சார், நேற்று
என்ன
அண்ணா, நேற்று
வந்து மாவட்ட
விஷயம்?
வந்து மாவட்ட தலைவர் கூட்டம் நடந்துச்சு, மாநில கூட்டம் நடந்துச்சு.
தலைவர்
இன்னைக்கு வந்து மகளிர் அணி இளைஞர் அணி கூட்டம்
லோகோ வச்சிட்டேன். வச்சாச்சு அண்ணா,
வச்சாச்சு வச்சாச்சு
நடக்கிறது.
இதை மறைக்கிறீங்கண்ணே.
அவர் வந்து தலைவர் கலந்துக்கல.
வச்சாச்சுங்க.
அண்ணா வச்சாச்சு. நான் பாருங்க, நான் தானே பிடிச்சிக்கிறேன்.
இப்போ
இதை மறைக்கிறீங்க பாருங்கண்ணே.
நீங்கள் கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டவன்.
இந்தாங்கண்ணே, மறைக்கிறீங்க. நான்
மூஞ்சே தெரியலப்பா.
அதாவது தமிழ்நாட்டில் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம்.
கீழே இருக்குப்பா.
பேசாதீங்க,
சைலண்டா இருக்குப்பா.
தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் ஒரு வலிமையான அமைப்பு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வலிமை எப்படிங்கிறத இப்போ மாமல்லபுரம் மாநாடு உங்களுக்கு நிரூபித்து காட்டுச்சு. இருந்தாலும் கூட இடையில நீங்கள் இன்னும் காத்திருக்கிறது, கேள்வி கேட்குறதெல்லாம் உங்கள் கடமை செய்கிறீங்க, நாங்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு கட்சின்னா உட்கட்சியில் சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் வர்றது, ஒரு நெருக்கடி வர இயல்பு தான். எந்த கட்சியும் எல்லா கட்சியிலும் இல்லாமல் இல்லை. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது. நான் மறைச்சி பேசலை, இதாக பேசலை, உருவாகி இருக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி, உங்களுக்கு தெரியும். அந்த குடும்ப பாசத்தில் இருக்கிற கட்சி ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டால் கூட அது மிக விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உதாரணத்துக்கு ஐயா கிட்ட நேற்று இரவு வரைக்கும் நான் பேசினேன். எங்கள் சென்னை அன்புமணிக்கிட்ட இரவும் பேசினேன், இப்போ காலையிலையும் பேசினேன். அதனால் என் ஆசையெல்லாம் எங்கள் நோக்கம்லாம் என்னென்னா, ஒரு சுமூகமான தீர்வு மிக விரைவில் வரணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை மேலும் அதிகரிக்கணும், மிக விரைவில் ஒரு வலிமையாக தேர்தலை சந்திக்கணுங்கிறதான் எங்கள் ஆசையெல்லாம். அதுக்குண்டான முயற்சியில் இருக்கிறோம். இப்படி நாங்கள் முயற்சி எடுக்கிற அதே நேரத்தில் நம்ம ஊடகம் என்பது மிக சக்தி வாய்ந்தது. ஒரு தனி மனிதனை விட மிக சாதாரணதில்லை. ஒரு ஊடகத்தில், அது பத்திரிகையிலையோ தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வருதுன்னா நாடு முழுசும் பார்க்குறாங்க, கடல் கடந்து உலகம் முழுசும் பார்க்கக்கூடிய நிலைமையில தான் உங்கள் ஊடகம் இருக்குது. ஊடக சக்தியை நாங்கள் உணர்கிறோம், ஊடகத்தை நாங்கள்லாம் ரொம்ப மதிக்கிறோம். இப்போ ஊடகத்தில் ஒரு செய்தி வருதுங்கிறது எங்கேயாவது ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டால் கூட அது ஒரு சுமூகமான தீர்வு உண்டாக்குறதுக்கு ஒரு நல்ல செய்தியாக வெளியிட்டால் நல்லதாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மேலும் மேலும் பெருசுப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஊடகத்தில் ஒரு செய்தி சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ எங்கள் சமூக ஊடக பேரவையில் சில செய்தி வருதுன்னா தெரிஞ்சால் தெரியாமலே ஒரு செய்தி போடுறாங்க, அதை எடுத்து பெருசாக்கி செய்தி வருதுன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, மனசு வலி இருக்குது. இப்போ யாரை பற்றி போட்டாலும் சரி, உங்களை பற்றியோ ஒரு நிறுவனத்தை பற்றியோ ஒரு தனிநபரை பற்றி ஒரு செய்தி போடுறதுங்கிறது அது அவங்கள கொலை செய்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ செய்தி பரவுது. இப்போ என்ன கூட நேற்றுக்கு பயந்து ஓடனா, ஐயா வந்து 50 தொகுதியெல்லாம் வெற்றி பெற்றார் பெறுவோன்னு சொன்னார். ஜி.கே.மணி இடையில 234 தொகுதியிலும் வேலை செய்வேன்னு சொல்கிறான்னா, ஒரு சின்ன 734 தொகுதி கட்சி இருக்குது, பண்ண போகிறோம், அது சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அது ஜி.கே.மணி இப்படிலாம் சொல்கிறான் அப்படிங்கிறது இல்லை, இந்த செய்தி போகுது.
அது சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இடையில ஏதாவது சொல்கிறதுனால என்ன தவறு இருக்குது? அதனால் நான் உங்களை ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கிறது, வலிமையான ஊடகங்கிறதுனால தான் இது ஜனநாயகத்தில் நான்காவது தூண்னு சொல்கிறாங்க. இப்படி சக்தி மிக்க ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கிற ஊடக நண்பர்கள் ஒரு சுமூகமான தீர்வுக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான செய்திகளை வெளியிடுங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இது ரொம்ப பெருசுப்படுத்திட்டு வேணாங்க.
ஐயா, இந்த ஐயா ஊடகம்
எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குதுன்னா, இது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி, மிக விரைவில் ஒரு சுமூகமான தீர்வு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் தீவிரமாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தீவிரமாக முயற்சி எடுக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது. இது வேறு யாரும் இல்லை, இருவரும் ஒன்றா சந்திப்பாங்க, பேசுவாங்க. அந்த செய்தியை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
ஐயா, நீங்கள் சொல்கிற கருத்து தான் ஊடகங்கள் வந்து பிரதிபலிக்கிறது. அதுபோல் இப்போ வந்து இந்த தலைவர்ன்ற பதவிக்கு வந்து பெரிய இழுபறி நீடித்து வருது. தலைவராக அவர் நீடிக்கிறாரா இல்லையா? இல்லை நேற்று மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் வந்து நிறைய பேர் வராமல் இருந்திருக்காங்க. இது யார் வந்து ஐயாவை புறக்கணிக்கிறதா எடுத்துக்கலாமா?
இது உட்கட்சி பிரச்சனை. உட்கட்சி பிரச்சனையை பொது வெளியில் ஊடகங்கள் ஒரு செய்தியாக என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல தீர்வு ஏற்படுங்கிறத நான் முயற்சிக்கணுமே தவிர இதை அப்படி சொல்லி இதை மேலும் மேலும் பெருசு பண்ணக்கூடாது. பெருசு பண்ணுறது நல்லதாக இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. எப்படி இருக்குன்னு நல்ல தீர்வு வரும், சுமூகமான தீர்வு, அது விரைவில் வர அந்த நம்பிக்கையோடு இருப்பேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு பாருங்கள்.
இந்த கருத்து மோதலுக்கு நீங்கள் தான் மெயின் காரணமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து
இப்போ இவர் கேட்குறத சொல்கிறேன். ஒரு விஷம் இருக்குதுல்ல, அதை கொண்டு வந்து அவர் கையில் கொடுங்க. இல்லைன்னா ஒரு கத்தியில் கொடுங்க, அவர் என்னை குத்தி கொலை பண்ணிட்டோம். இது எவ்வளோ மோசமான கேள்வி. இது எப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க? எப்படி இதெல்லாம்? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன உயிருக்கு கூட கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். 45 வருஷமாக அங்கே இருக்கிறேன். எப்படி உங்களுக்கு கேட்குறதுக்கு மனசு வருது? நீங்கள் 45 வருஷத்தில் எங்கள் கட்சி சாதாரண தொண்டர்லேருந்து, எங்கள் கட்சிக்காரங்களிருந்து, அல்லது எங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டவங்களிருந்து, ஊடகத்திலேருந்து GK மணி அப்படி தவறு பண்ணோன்னா ஐயோக்கு நான் என்னைக்காவது ஒரு கேள்வி யாரையாவது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்களே, உங்கள் மனசாட்சியை தொட்டு GK மணி இப்படி செய்வானா, அப்படி பேசுவானா நினச்சி பாருங்கள்.
நல்ல நல்ல கேள்வி மட்டும் கேளுங்கண்ணா.
அப்படி கேட்பேனா நான்?
இல்லை இல்லை, இது அவர் பொது வெளியில் வர கருத்து.
அப்படி செய்வேனா? அப்படி சரி, அப்படி இல்லை நீங்கள் நினைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் வன்னியர் சங்கத்தை இத்தனை வருஷம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, இல்லையா?
ஊடக ஊடக ஊடக
கடந்த காலம் எம்ஜிஆர் காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து, புரட்சி தலைவி காலத்துலேருந்து, மற்றவங்க காலத்தில் எப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் என்னென்ன வாய்ப்புகள்லாம் வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் அங்கே இருக்கிறேன்?
இல்லைங்களா?
இப்போ ரெண்டு பேரும் சந்தித்து விரைவில் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல மோதல் முடிவு காணுவாங்களா?
கட்டாயம் மிக விரைவில் சந்திப்பாங்கிற நம்பிக்கையோடு இருக்குது. அதுக்கு தீவிரமான முயற்சியில் இறங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு காரணம் என்ன சொல்ல, தயவு செய்து உங்களை ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, இந்த செய்தி வெளியிடாதீங்க, நல்லது இல்லை, இல்லைங்களா?
Thank you sir.
அப்படி போய் செய்வேனா?
Thank you sir.
உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா?
முடிச்சுக்கலாம் சார்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, பொதுவெளியில பார்வை அப்படி இருக்கு, நீங்க தெளிவுபடுத்த.
என்ன பொது வெளியில் பார்வை, எங்கே பார்வை இருக்குது? உங்கள் மாதிரி சொல்கிறது யாராவது ஒரு செய்தி போட்டு பெருசாக்குறாங்க.